அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். அருமையான நாளாக அமையக்கூடிய இன்றைய தினம் ஆடி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. சனி என்பது ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய நாள். இந்த நம்மளுடைய முன்னோர்களை நினைப்பதற்கும் சனி பகவான் ஒரு காரணமாக அமைகிறார். அதே போல 3/8/2024 இன்றைய தினத்திலே நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது நட்சத்திரத்திற்கு அதிபதி குரு. இந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் ஆரம்பத்தில் 1:42 வரைக்கும் இருக்கு. இந்த 1:42 வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம், அப்புறம் பூச வந்துடுது. அதனால ஒரு சிறப்பான நாளாக அமையக்கூடிய நாள். என்னையா சிறப்பு? ஆடி 18, ஆடி 18ஆம் தேதி பெருக்கு ஒரு சிறப்பு. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் ஒரு சிறப்பு. இந்த 5 கருட சேவை நடக்குமா அந்த கோயிலில். பக்கத்தில் இருக்கிறவா வந்து விசேஷம். பக்கத்தில் இருக்கிறவாள் என்ன, எல்லாருமே பார்க்கலாம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் சூடி கொடுத்த சுடரொளி அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நான் ஒரு பக்கம் கோயிலுக்கு போய் அந்த சாமியெல்லாம் தரிசனம் பண்ணியிருக்கேன், வீடியோலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த சிறப்பான கோயிலில் இன்றைய தினத்திலே சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய ஒரு விசேஷம். இன்றைய சூலமாக அமையக்கூடியது வந்து என்னவென்று பார்த்தால், சூலம் என்பது ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய. என்னையா சூலம் சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னா, ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு சனிக்கிழமை அப்படின்னு ஒவ்வொரு கிழமையாக வரப்பொழுது அந்த சூலத்தை நாம் எடுத்து அந்த சூலத்தின் வழிமாக நாம் போனால் காரிய வெற்றி நடக்கும். சூலம் பார்ப்பவர்கள் என்றும் இன்றும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நாங்கள்லாம் கிராம பக்கத்தில் இருக்கோம். இந்த சூலம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. என்னையா சூலம் பார்த்து போக வேண்டும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சூலம் என்பது இன்றைய பொழுது பார்க்கும் பொழுது சனிக்கிழமை பொழுது அமைகிறதுக்கு காரணமாகிறது கிழக்கு சூலமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கிழக்க போகணும். ஏன்னா சனி பகவான் மேல் திசையில் இருக்கிறதுனால மேல் திசைக்கு பின்புறம் இருப்பது கிழக்கு திசை. அதனால தான் முன்னோர்கள் கிழக்கு நோக்கி செல்ல வேண்டாம் சனிக்கிழமை என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இன்றைய தினத்தில் ஆத்தங்கரை குளத்தாங்கரை இதில் போய் நல்லா விதவிதமாக சாப்பாடுனா செஞ்சு அந்த ஆத்தாங்கரையிலும் குளத்தாங்கரையிலையும் போய் உட்காந்து சாப்பிட்ற வழக்கங்கள்லாம் இன்னமும் கிராம பகுதியில் நடக்கும். இப்போ நடக்காங்கிறது தெரியல, சில கிராமங்களில் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு விசேஷமான நாளாக அமையக்கூடியது. அனைவருக்கும் ஒரு விசேஷமான நாளாக அமையட்டும். இன்றைய சந்திராசிரம பொழுது யாருக்கெல்லாம் பார்க்கும் பொழுது அனுஷ நட்சத்திரத்துக்காரர்களுக்கு, விசாக நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம பொழுது. விசாக நட்சத்திரம் சந்திராஷ்டமம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிறப்புக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சனிக்கிழமை என்பது ஒரு சிறப்பை தரக்கூடிய நாள். அனைவரும் இன்புற்றிருக்க இந்த ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள். வணக்கம். உங்கள்.